Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க ரோகிணி. உடனே வித்யா கேட்குறாங்க, உங்கள் அம்மாவும் இங்கே வந்துட்டாங்க, கிருஷியும் சேர்த்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லடி அப்படிங்கிறாங்க. இப்போ தான் எனக்கு பெரிய கவலையே நீங்கின மாதிரி இருக்குது. முத்து மீனாவும் சும்மா கிடக்கிறதுக்கு இல்லாமல் அந்த குமரிபாளையத்துக்கும் சென்னைக்கும் அடக் வடக்கையும் தெற்கையும் லாந்திட்டு கிடக்காங்க, ரொம்ப கடுப்பாக இருக்குது, அதனால தான் இங்கே கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உன்னை இங்கே கொண்டு வந்தால் மட்டும் சரியாக போச்சாடி, திடீர்னு முத்தோ மீனாவோ பார்த்துட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. அவங்களாம் இந்த பக்கம் வர வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் ரொம்ப லாங்கு அப்படிங்கிறாங்க. ஏண்டி நான் கிராமத்தில் இருக்கும்போதே அவங்க தேடி வந்துட்டாங்க, ஏன் சென்னையில் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. வாங்க பாரு, அந்த மீனா ரெண்டு தெருவுக்கு பூவை சுற்றுவா சரியா, அந்த முத்து கார் ஸ்டாண்டு எங்கேயோ இருக்குது, அவனுக்கு ஆஃபர் வந்தாலும் இந்த கிராமத்துக்குள்ளே யாரும் அவனை கூப்பிட போகிறதில்ல சரியா அப்படிங்கிறாங்க. இது சென்னை தானே அடி அப்படின்னு. சென்னை தான், இது அவுட்ரு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கெல்லாம் வரமாட்டாங்க, பார்த்துக்கலாம், வித்யா பக்கத்தில் தான் இருக்கா, வந்து அப்பவும் பார்த்துப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ கூட நீ வர மாட்டியாடி அப்படிங்கிறாங்க. நான் வர்றதுக்காக தானம்மா இவ்வளோ தூரத்தில் உங்களை கொண்டு வச்சுருக்கேன், நான் தினம் உங்களை வந்து பார்ப்பேன், பேசுவேன், உங்களோட தான் நான் சாப்பிடுவேன் மதியம் சாப்பாடு அப்படிங்கிறாங்க. ரொம்ப த சந்தோஷம்டி, சனி ஞாயிறாவது உன் பையனோட இருக்குப்பாரு அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் முடிஞ்ச அளவு பார்க்குறேன், அது போக வந்து நான் எப்படியாவது மனோஜ்கிட்ட பேசி மனோஜ் மனத்தை மனசை மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், மனோஜுக்குள்ளே இறக்கம் இருக்குது, பாசம் இருக்குது, அன்பு இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதும்மா அப்படிங்கிறாங்க. வித்யா சரி போம்மா கிளம்புவோம்மா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த சூழ்நிலையில் மனோஜ் ஃபோன் அடிக்கிறாங்க. ரோகிணி எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன மனோஜ் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் ஒரு லெட்ரு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீ வந்து ஒரு பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே உனக்கு ஒரு பாடி கார்டு கொண்டு வச்சுருக்கோம், அவர் வாட்ச்மேன் எங்கே போயிட்டார் அப்படிங்கிறாங்க. வாட்ச்மேன்லாம் வெளியே தான் இருக்கான், வாட்ச்மேன்ட்டே கொண்டு அவன் லெட்டரை கொடுத்துருக்கான், அவனுக்கு பயமே இல்லை இவனை பார்த்து அப்படிங்கிறாங்க. பயமே இல்லையா, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அந்த லெட்டரை கொண்டு உங்கள் ஓனர்கிட்ட கொடுங்க அப்படின்னோடனே சரி சரி எங்கள் பாஸ்ட்டை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொண்டு கொடுத்துட்டான். அவனை நாலு போடு போட்டான், நம்ம என்னாலும் பார்த்துக்கலாம். ஆனால் வந்து இவன் வந்து ஏன்டா நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே, அவனை வந்தால் போடணும்னு எனக்கு தெரியாதுல்ல, உங்களை யாராவது அட்டாக் பண்ணால் மட்டும்தான் நான் அட்டாக் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படிங்கிறான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நம்ம சொல்லலைல்ல, இனிமேல் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. சரி அதில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஓ நீ வந்து தப்பிக்கலாம்னு நினச்சிட்டு நிறைய ஐடியா பண்ணுற, ஆனால் நீ தப்பிக்க மாட்ட, சீக்கிரம் நீ வந்து போய் சேர்ந்துருவ, நான் உன்னை போய் சேர வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கு ரோகிணி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கொஞ்சம் வாயேன் சீக்கிரம் கடைக்கு அப்படிங்கிறாங்க. இரு மனோஜ் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. ஏன் மனோஜ் இப்படி பயந்து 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 இருக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, அந்த வாட்ச்மேனை வச்சதுலேருந்து அவன் நம்ம பக்கத்தில் எவனும் வர மாட்டான், பாடிகார்ட் மாதிரி இவன் பாடிகார்ட் மாதிரி இவன் இருக்கான் வலது கையா, எவனும் வர மாட்டான் இவன் உருவத்தை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு செலவெல்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கு. அவனுக்கு சாப்பாடே பெரிய அமௌண்ட்டாக வருது அவன் சம்பளத்தை தாண்டி. இப்படி இருக்கும்போது அவன்கிட்டே கொண்டு லெட்டரை கொடுக்குறான், என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல, அவன் வேறு அடிக்கடி ஜெயிலுக்கு போகிறவன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, வேறு எதுவும் பண்ணிடக்கூடாது, எனக்கு பயமாக இருக்குது ரோகிணி, இப்போ தான் வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கோம், வட்டிக்கும் நல்லா கொடுத்துட்ருக்கோம், ஆ இதுலேயும் சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கோம், இந்த சூழ்நிலையில் வந்துட்டு இப்போ ஏதாவது எனக்கு ஆயிட்டுனா உன் நிலமை என்ன ஆகும்னு நினச்சி தானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மனோஜ், நீ பயந்த சுபாவம்னு யாரோ பண்ணுறாங்க, மற்றபடி ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ரோகிணி மொதல் வாட்டி பண்ணால் நம்ம அப்படி எடுத்துக்கலாம், ரெண்டாவது வாட்டி பண்ணாலும் சரி ரைட்டு போன்ட்டு விடலாம். இது மூணாவது வாட்டி வந்துருச்சு, எனக்கு பயமாக இருக்குது, நான் இப்போ சாமியாரை பார்க்க போகிறேன், நீ கடையை பார்த்துக்கிறியா அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் சாமியார்கிட்ட போயிட்டு வரேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாமியாரை பார்க்க போயிடுறாங்க. சாமியார் சொல்கிறாரு, உன்னை சுற்றி இருக்கிறவங்களால உனக்கு ஆபத்து வரதான் செய்யுது, கண்டிப்பாக சுற்றி இருக்கிறவங்களால உனக்கு வரதான் செய்யும், உன்னுடைய வட்டமே சரியில்லை அப்படி இப்படின்லாம் சொல்லி விட்டுறாங்க. அதுக்கு வேறு பரிகாரமே கிடையாதா அப்படிங்கிறாங்க. உன்னோட வட்டத்தை மாற்றணும், உன்னுடைய நிலையை மாற்றணும், நீ மாற்றினா மட்டும்தான் நீ தப்பிப்ப, இல்லைன்னா அவன் சொல்கிற மாதிரி எது நடக்கும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பயத்தோடு கடைக்கு வராரு. கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு என்ன மனோஜ் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. சாமியார் வந்து இது நடந்தே தான் தீரும், விதியில் அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாரு, அதை மாற்றுறதுக்கு பரிகாரம் இல்லைங்கிறாரு, என்ன செய்யணும்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. மனோஜ் யாரோ உன்னை பயங்காட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லை ரோகிணி எனக்கு ஏதோ ஆயிரும் அப்படிங்கிறாங்க. மனோஜ் இப்படி கடுப்பு ஏற்றிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வெளில வந்து வித்யா எங்கே இருக்க, உடனே பைக் எடுத்து வாடி அப்படிங்கிறாங்க. பைக் எடுத்து வராங்க. நேராக பைக் எடுத்துட்டு நேராக சிட்டிகிட்ட போகிறாங்க. சிட்டிகிட்ட போய் சிட்டி என்னை வந்து ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னேன், அவனை நீ ஜெயிலுக்கு அனுப்புன்னு சொன்னேன், அவன் ஜெயிலில் இருந்துக்கிட்டே அங்கே ஜெயிலேருந்து வெளில வந்தவங்கள வச்சு என்னை பாடாப்படுத்திட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நான் அவனை பார்த்துக்கிறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பொறுப்பு, ஆனால் நான் சொல்கிறத நீ செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. உங்கள் மாமியார்ட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை ஒரு வாட்டி திருடிட்டு போனாங்க, வச்சாங்க, ஒரு பிரச்சனை வந்துச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. போலீஸ்லாம் கண்டுபிடிக்கல, நாங்கள் தான் திருப்பி கொடுத்தோம், அதை கொண்டு முத்து கொடுத்தான், ஆனால் திருடினது யாருன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. யார் நீங்கள் நாங்கன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதை திருடினது சத்யா, என்கிட்ட வேலை பார்க்கறதுனால நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, அதை உனக்கு காமிக்கிறேன், அதை உன் மாமியார்ட்ட கொண்டு காமிக்கணும், அந்த மீனா வாழ்க்கையை நீ காலி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதனால் உனக்கு என்ன லாபம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தேவைப்படுது, நீ பண்ணி தான் ஆகணும், நீ அப்படி பண்ண அப்படின்னு சொன்னால் நான் வந்து உனக்கு எதிராக யார் செயல்படுதாங்களோ அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறாங்க. சரி சிட்டி நான் பண்ணுறேன், ஆனால் நீ வந்து இப்படி நீ ஆள் வச்சுலாம் வர சொல்லிக்கிட்டு இருக்காத, ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் உன்னை தேடி வரல, நீ தேடி வந்ததுனால சொல்கிறேன், ஆனாலும் நான் வந்து ஒரு ஆளை வச்சு உன்னை வர வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன், நீ வந்துட்ட, அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி சிட்டி நான் பண்ணி இதை எங்கள் மாமியார்ட்ட காமிச்சிடுறேன், காமிச்சா அந்த மீனாவை வீட்டை விட்டு வெளில அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதுதான் எனக்கு வேணும், அந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாது, அந்த மீனா வந்து கதறணும், என் வீட்டில் வந்து அவன் தம்பி வந்து என்கிட்ட காலில் விழுந்து கதறணும், அந்த அளவுக்கு நடக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரி சிட்டி இது நடக்கும், ஆனால் நீ வந்து எனக்கு சொன்னது மாதிரியே பண்ணிடு அப்படிங்கிறாங்க. நான் சூப்பராக பண்ணி தந்துடுறேன், சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ண மறுநாளே நான் சூப்பராக பண்ணி தந்துடுறேன், என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உன்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும் ஞாபகம் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஞாபகம் இருக்குது சிட்டி. சரி வட்டி பணம் கொண்டு வந்திருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை சிட்டி அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீ வட்டியே தர வேண்டாம், நான் சொன்னதை செய்ய, ஏன் அசலை கூட தர வேண்டாம், நான் கழிச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப thanks city, நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. வெளில வந்து அந்த மீனாவை நான் எப்படி பழி வாங்கலாம், மீனாவை எப்படி இந்த வீட்டை விட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி பல முறை பிளான் பண்ணேன், நடக்கலை.
ஆன்ட்டியும் கூட இந்த வீட்டை விட்டு இந்த மீனாவை நிரந்தரமான பொண்ணு பல முறை பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றுமே நடக்காமல் இருக்குது. ஆனால் அந்த ஒத்த வீடியோ போதும் மீனாவுக்கு வசமாக ஆப்பு வைக்கிறதுக்கும் அவள் வாழ்க்கையை முடிச்சு விடுறதுக்கும் இந்த வீட்டிலேருந்து அனுப்புறதுக்கும் இது ஒன்றுமே போதுமே. என்ன ஆனாலும் சிட்டி ஏதாவது எதிர்பார்ப்பான்னு பார்த்தேன். அவனுக்கு இதை மட்டும் செஞ்சால் போதும், மீனா நடுத்தருவுக்கு வந்தால் போதும், நீ எனக்கு பணமே தர வேண்டாம், அசலும் தர வேண்டாம், வட்டியும் தர வேண்டாம்னு சொல்லிட்டான். அது போக நம்மளுக்கு எதிராக செயல்படிய தினேஷையும் அவன் கூட்டாளியும் வந்து காலி பண்ணி தான் சொல்லிட்டான். ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அம்மாவையும் கிருஷியும் சேஃபான இடத்துல வச்சுட்டோம். என்ன அப்படி இருக்கும்போது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நம்ம சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்காங்க. வித்யா நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டி அப்படிங்கிறாங்க. என்ன ஹாப்பியாக இருக்க அப்படிங்கிறாங்க. என் பிரச்சனையை பூரா சிட்டி பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ம் சரி வேறு அப்படிங்கிறாங்க. அதான் நீ இருந்தியே கூட அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவன் ரொம்ப ஓவராக பேசினான், நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவன்கிட்ட ஏதோ வீடியோ வீடியோன்னு இருந்தான், என்ன அப்படிங்கிறாங்க. வீடியோனா என்னென்ன வீடியோன்னு கேட்டால், மீனாவோட தம்பி தான் வந்து எங்கள் அத்தைட்ட ஒரு லட்ச ரூபா திருடியிருக்கான், அந்த வீடியோ என்கிட்ட சிக்கிருக்கு, இதை வச்சு நான் மீனா வாழ்க்கையே காலி பண்ண போகிறேன். இவங்க தத்தெடுத்து அதே வீட்டில் கொண்டு வளர்க்காங்களாம் கிருஷ்ண, யாரை, என் பையனை. அது நடக்குமா? இவளுக்கே அந்த வீட்டில் இடம் கிடையாது. இந்த வீடியோ ஒத்த வீடியோ காமிச்ச போதும் இவளுக்கு வசமான ஆப்பாயிரும் அப்படிங்கிறாங்க. என்ன வித்தியா சொல்கிறாங்க, அது வேண்டாம் ரோகிணி, பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு மேலே என்ன தப்பு இருக்குது, அவன் தம்பி தவறான சவகாசத்தில் இருந்தான்னா அவன் பண்ணியிருக்கான்ட்டு போயிருதுன்னு வச்சுக்கோ. அவனும் சிட்டியும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து நீ ஏன் வந்து சிட்டியை நல்லவன் மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த பையனை நீ காட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற, அது போக மீனா வாழ்க்கையை கெடுக்குன்னு நினைக்கிற, விட்டுரு. நீ ஏன் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு நன்மை தானே செய்யணும்னு அவங்க வந்தாங்க, உன் பையன் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு தானே வளர்க்கணும்னு வந்தாங்க அப்படிங்க. என் பையனை வளர்க்க இவங்க யார், என்னை வந்து டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க, என் புருஷனை அங்கே டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, உன் புருஷன் ஒரு காமெடி பீஸு, உன் புருஷனை வந்து ஏதாவது பேசுனாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு நீ அதில் வந்து இதாகாத, விடு ரோகிணி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் விடவே மாட்டேன் இந்த மீனாவையும் முத்தியும். அவங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது படிப்புலேயோ பணத்துலேயோ குணத்துலேயோ எதுலேயுமே அவங்க மூத்தவங்க கிடையாது. என் புருஷனை ரொம்ப மட்டம் தட்டி பேசுகிறது, என்ன பேசுகிறது, என்னைய பார்த்தா பார்லரம்மாங்கிறது அவன் புருஷன், என் புருஷனை பார்த்தா ஓடுகாலிங்கிறது. இவங்க ரெண்டு பேருமே வந்து தில்லாலங்கடி வேலை பார்த்துட்ருக்காங்க. தான் மச்சான் தான் திருடணும்னு தெரிஞ்சது முத்தும் எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காரு. ஆக ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு அங்கிள் ஒவ்வொரு வாட்டியும் முத்துக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோவை பார்த்தோன்னா கண்டிப்பாக அங்கிள் வந்து முத்தையும் மீனாயும் கடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள தான் போகிறாங்க. அது போக இந்த வீட்டில் இருக்கு நடக்கவே நடக்காது, இதான் நடக்க போகுது பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறத அப்படியே வித்யாட்ட பேசுகிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, ரொம்ப யோசிச்சு பண்ணு ரோகிணி, அப்படி எதுவும் நீ அசால்ட்டாக பண்ணிடாத, பாவம் அந்த மீனா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ என் ஃப்ரெண்டா அவள் ஃப்ரெண்டா அப்படிங்கிறாங்க. ஃப்ரெண்டு என்னமோ உன் ஃப்ரெண்டு தான், ஆனால் அது நல்ல பொண்ணு, ஒரு அந்த அப்ராணி பொண்ணு, ஒரு கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்தும் வந்திருக்கா, அதை புரிஞ்சுக்கோ. நம்மளும் ஒரு கஷ்டப்பட்ட ஆள் தான், நம்மளே கஷ்டப்பட்டவங்களும் சப்போர்ட் பண்ணலன்னா யார் பண்ணுவா ரோகிணி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அந்த வீட்டை பொறுத்த மட்டும் நான் பணக்காரி சரியா, அவள் ஏழை, நான் உயர்ந்த இடத்துல உள்ளவ, அவள் தாழ்ந்த இடத்துல உள்ளவ. அது போக நான் மலேசியாவிலேருந்து பெரிய பணக்கார மகா அப்படிங்கிற எல்லாமே உன் கற்பனையும் கதை தான், ஆனால் உண்மை எதுவுமே கிடையாது. மீனாவுக்காவது அம்மா இருக்கிறாங்க, அம்மா வந்து சுய உழைப்பை கொடுக்குறாங்க. ஆனால் உனக்கு அம்மா இருக்குது, நீ தான் அவங்களுக்கு உழைப்பை கொடுக்குற. அது போக தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, நிறைய உறவுகள் இருக்குது, நிறைய சொந்த பந்தங்களை சேகரித்து வச்சுருக்காங்க. நீ எதையுமே தவிர்த்து தான் வச்சுருக்க. அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நாளைக்கு உன் நிலைமை தெரிய வந்தால் உனக்கு சப்போர்ட் பண்ணுறது மீனா தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க, முத்து தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அங்கே இருக்க நிலையை பார்த்து நான் சொல்கிறேன் கிறிஸ்தை வச்சு. அதனால் நீ வந்து அவங்கள உன் கைக்குள்ளேயே வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வித்யா, நீ நினைக்கிறது ரொம்பவே தப்பு. இந்த முத்து மீனாவை நான் வந்து ஆப்ப வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். யார் சொன்னாலும் யார் தடுத்தாலும் அதை நான் க நிப்பாட்ட போகிறதில்ல. இந்த மீனாவுக்கு ஆப்பு வைக்க போகிறது உறுதி அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அதுக்கு மேலே உன் சௌரியம், உன் வாழ்க்கைக்கு அவங்க ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ நீ அவங்கள ஏதாவது வகையில் டேமேஜ் பண்ணீங்க, அது போக அந்த வீட்டில் இது பெரிய விஷயமா வரல அப்படின்னு சொன்னால் உனக்கு அது ஆப்பாயிரும் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி ஆப்பாகும், பார்த்துக்கலாம் அப்படி அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. சரி எப்போ நீ வீட்டுக்கு போகிற அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டிக்கு ஃபோன் அடித்தேன், அவங்க பரதநாட்டிய பள்ளியில் இருக்காங்களா, அங்கேருந்து வீட்டுக்கு வரது கொஞ்சம் நேரம் ஆகும். ஆன்ட்டி வரும்போது சுட சுட நானும் போய் ஓப்பன் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போனால் கரெக்டாக இருக்கும், வா ஒரு டீ சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு டீ சாப்பிட போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் ரோகிணியோட அம்மாவையும் கிருஷையும் வாடகைக்கு வச்சுருக்கிற அந்த வீட்டு ஓனரு முத்து காரில் பயணிச்சுட்டு இருக்காரு. அப்போ பேசுகிறாங்க ஃபோனில், இந்த மாதிரி என் பேத்தி பிறந்த நாளுக்கு பூ அலங்காரம் பண்ணதுக்கு சொல்லியிருந்தேன், பூக்காரங்க இப்போ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யனே தெரியலையே, பூ இத்தனை இவ்வளோ பூ வேணுமா அப்படி இப்படின்னு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னய்யா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, என் பேத்தி வந்து ரொம்ப நாள் கழிச்சு பிறந்தா, அவளுடைய பிறந்த நாளை நல்லா கொண்டாடணும் வைக்கணும்னு சொல்லி பூ அலங்காரம் பண்ண சொல்லியிருந்தேன். இப்போ பூக்காரங்க ஃபோன் எடுக்க மாட்றாங்க, இப்போ பூ வேணும் என்ன செய்யனே தெரியல, இப்போ மணி குறிப்பிட்ட மணி ஆகிட்டு சாயந்தரம் ஆனால் கொண்டாடணும், என்ன செய்யணும்னு எனக்கு ஒன்றும் ஓட மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி ரொம்ப கவலைப்படாதீங்க, என் வீட்டம்மா வீட்டில் தான் இருக்கா, அவள் பூக்காரி தான் அப்படிங்கிறாங்க. பூ கட்டுமா உங்கள் வீட்டம்மா? சூப்பராக கட்டுவாங்க சார், சென்னையிலே சூப்பராக பூ கட்டுறது என் வீட்டம்மா தான், வாங்க என் வீட்டிலே உங்களை உட்கார வச்சு சூப்பராக பூ கட்டி தந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. தம்பி பூ கட்டுறது மட்டும் இல்லை, வீட்டுக்கே வந்து கொஞ்சம் அலங்காரமும் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவா சார், நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம், உன் காரில் வந்தது ஒரு நன்மையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி தம்பி அவங்க வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. மீனா மீனா அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பேத்திக்கு பிறந்த நாள் யார்கிட்டயோ பூ கேட்டிருந்தாங்களாம், அவங்களால சரியான டயத்தில் வந்து கொடுக்க முடியல போல், ஃபோனை எடுக்க முடியல, அதனால் நீ பண்ணி கொடுத்துடலாமா அப்படிங்கிறாங்க. உடனே எவ்வளோ பூங்க வேணும் அப்படின்னோடனே தாத்தா என்னென்ன பூ வேணும்னு சொல்லிட்டாரு அந்த வீட்டுக்காரு. உடனே சரி பண்ணி தந்துடுறேன் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவே அவசர அவசரமாக கட்டி கொடுக்குறாங்க. விஜயா வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே பூவை கட்டிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அத்தை அந்த அவங்க அவங்களுக்கோட பேத்திக்கு பிறந்தநாள் தான் பூ கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் உன் வியாபாரத்தை வீட்டுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், ஏன் வியாபாரத்தை வீட்டுக்குள்ளே ஆரம்பிக்கக்கூடாதா அப்படிங்கும்போது அண்ணாமலை வந்துடுறாங்க. அவங்க வேலையை அவங்க பார்க்க விடு அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலையை பார்த்தோன்னே, சார் நீங்கள் அப்படிங்கிறாங்க. நீங்களும் ரயில்வேல வேலை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அந்த ஹவுஸ் ஓனரை. இவரும் பார்க்கும்போது, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் ரயில்வேல தான் வேலை பார்த்தோம், எப்படி இருக்கீங்க அப்படிங்க. நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி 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 உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன விஷயமா வந்தீங்க அப்படிங்கிறாங்க. இந்த தம்பி யார் அப்படிங்க, என் பையன் தான் அப்படிங்கிறாங்க. தம்பியோட காரில் தான் போயிட்டுருந்தேன், என் பேத்திக்கு இன்றைக்கி பிறந்த நாள் அண்ணாச்சி, பிறந்த நாளுக்கு பூ அலங்காரம் பண்ண ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க ஃபோனே எடுக்கலை. எடுக்கலைன்னு சொல்லும் போது தான் தம்பி சொல்லுவார், இந்த மாதிரி என் வீட்டம்மா நல்லா பூ கட்டுவாங்க, என்ன கட்டி தர தானே கட்டி தர சொல்லுதேன் அப்படின்னாங்க. இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க கட்டிகிட்டு இருக்காங்க சூப்பராக அப்படிங்கிறாங்க. இந்த ஏரியாவில் பூ கட்டுறதுல நம்ம மருமகளை மிஞ்ச முடியாது, பயங்கரமாக கட்டுவாப்புல அப்படி இப்படிங்கிறாங்க. ஏங்க இதுக்கு என்ன நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வாயை மூடிட்டு விஜயா காய் போட்டு கொண்டா அப்படிங்கிறாங்க. ஏங்க அவள் பூ கட்டிகிட்டு இருப்பான், நான் காய் போட்டு கொண்டு வரணுமோ அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை இது என் வீட்டம்மா தான் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, வணக்கம்மா வணக்கங்க அப்படிங்கிறாங்க. உடனே வேறு வழி இல்லாமல் விஜயா போய் டீயை போடுறாங்க. டீயை போட்டு கொண்டு கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலையில் மீனா பூவெல்லாம் கட்டிடுறாங்க. ஏம்மா பூவெல்லாம் கட்டிட்டீங்க, சரி சூப்பர்மா அப்படின்ட்டு இருக்கும்போது ரோகிணி வந்துடுறாங்க. ரோகிணி வந்துடுறாங்க. ரோகிணி வந்த உடனே இவங்க யாருன்னு இன்னொரு ஆள் யார் இருக்கான்னு பார்க்காம, ஆண்டி உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காமிக்கிறாங்க. வீடியோவை பார்த்தோன்னே விஜயாவுக்கு சரியான கடுப்பாயிருது. என்கிட்டருந்து ஒரு லட்ச ரூபா பணத்தை திருடிட்டு போனது இந்த பூக்காரி தம்பி தானா, சரி சரி சிக்கிட்டா, இவளை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினச்சிட்டு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன், அது நடக்கவே இல்லை. ஆனால் இந்த சூப்பர் வீடியோ என்கிட்ட சிக்கிட்டு ரோகிணி, இனிமேல் நான் அவளை விடவே மாட்டேன், இந்த வீட்டில் இருக்கவே விட மாட்டேன். இந்த முத்தும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கானே, ஆ போலீஸ்காரங்க பணம் தந்துட்டாங்க அப்படி இப்படின்னு வந்து வீட்டில் கொடுத்துட்டான். இவன் மச்சினம் பண்ணோன்னே இவன் அவன்கிட்ட வாங்கிட்டு வந்து நைஸாக கொடுத்துருக்கானோ, இவனும் கூட்டு களவாணி தான். அப்போ வந்து இவனையும் வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு இதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துட்டு, ஆ நான் அவரை மட்டும் போட்டோம் அப்படிங்கிறாங்க. எவர் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதை எட்டி பார்க்குறாங்க. ஹவுஸ் ஓனருக்கு ஆஹா இவரெலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே பம்முறாங்க. இங்கே ஹவுஸ் ஓனருக்கு ரோகிணி பிள்ளை மாதிரி தெரியுதே, நம்ம வீட்டில் வாடகைக்கு இருக்குன்னு சொல்லிச்சுல அந்த பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும்போது, அண்ணாச்சி ஒரு பொண்ணு இப்போ கிராஸ் பண்ணி போச்சுல அது யார் அப்படிங்கிறாங்க. அதே என் மூத்த மருமகா அப்படிங்கிறாங்க. ஓ உங்கள் பையன் மூத்த பையன் துபாயில் தான் இருக்காரா அப்படிங்கிறாங்க. என்னது என் மூத்த பையன் துபாயில் தான் இருக்காரா அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணாச்சி என் வீட்டில் தான் வாடகைக்கு அந்த பிள்ளை இருக்குது, அவங்க அம்மாவும் அவங்க பையனோட, அவங்க வீட்டுக்காரர் வந்து துபாயில் இருக்குன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனா முத்துக்கு ரொம்ப ஷாக்கு. இங்கே விஜயா என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா உண்மையை தான் சொல்கிறேம்மா, அவங்க அம்மாவும் அவங்க பையனும் வந்து எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. இந்த பொண்ணு தான் வந்து இவ ஃப்ரெண்டோட கூட்டி வந்து அட்வான்ஸ் கொடுத்துச்சு. அந்த பிள்ளை பேர் கூட ஒரு நாலு எழுத்துல தான் வரும், என்ன பேர், ஆ வித்யான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வித்யாவா அப்படின்னு விஜயா முழிக்கிறாங்க. இங்கே அம்மா ரோகிணிக்கு ஒன்றும் உடலை ஆகா எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்படி முழிச்சிட்டு நைஸாக ரொம்ப பார்த்து போகிறாங்க. ஏ விஜயா விஜயா கூப்பிட்றாங்க, ஏ ரோகிணி இங்கே வா அப்படிங்கிறாங்க. உடனே ஆண்டி அப்படிங்க. என்ன ஆண்டியா, அவங்க என்னமோ சொல்கிறாங்களா, இதுதான் உண்மை அப்படிங்கிறாங்க.
அம்மா இந்த அம்மா இந்த பொண்ணு யார் அப்படின்னு மறுபடியும் கேட்குறாரு. இது என்னோடய மருமக தான் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் பையன் துபாயிலையா இருக்கார் அப்படின்னு. துபாயில் இல்லை, என்ன வராருல இவர் தான் ஒரு ஹஸ்பண்டு அப்படின்ட்டு காமிக்கிறாங்க மனோஜை. மனோஜ் ரொம்ப ஷாக்காகி நிற்கிறார். ஆஹா, இது என்ன என்ன பேசுகிறீங்க, என்னப்பா பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. டேய் ஒன்றுமே புரியலை, இவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா வாடகைக்கு வச்சுருக்காங்க, அவங்க பிள்ளையும் வாடகைக்கு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அண்ணாச்சி சொல்லிட்டாரு. ஆனால் வந்து எனக்கு ரொம்ப இதாக குழப்பமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இங்கே முத்து அப்படியே ஷாக்காகி போய் நிற்காரு. அண்ணாச்சி உண்மையிலேயே நீங்கள் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி எல்லாருமே வேணால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து பாருங்கள், ஐயா அம்மாவையும் உங்கள் பையனை நான் காமிக்கிறேன், ஏம்மா நீனும் அந்த பூவோட வாமா அப்படிங்கிறாங்க. அதனால் நேராக எல்லாருமே போகிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல. ஆகா வசமாக மாட்டிக்குவோம் போலயே, வேறு என்ன பண்ணுன்னே தெரியலையே, தப்பிக்கவும் வழியிலேயே காரெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு சரியான மன உளைச்சல். இனிமேல் வந்து ரோஹிணி கூட நம்ம வாழவே கூடாது, அந்த வந்து அது அம்மாவும் அவங்க பையனும் தெரிஞ்சிட்டா நம்ம வாழவே கூடாது, இவ பெரிய பணக்காரி மலேசியாக்காரின்னு சொல்லி கல்யாணம் முடித்தா இவ இவ்வளோ பெரிய டுபாக்கூராக இருந்துருவாளோ, சச்சா இருக்காது, இது பொய்யா இருக்கும், இந்த வயசானால் ஏமாத்துவார் போல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டு வாசலில் கிறிஷ் விளாண்டுக்கிட்டு இருக்கான். கிறிஷ் இங்கே என்ன செய்த அப்படிங்கிறாங்க. இங்கே தான் வந்திருக்கோம் அங்கிள், நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரெண்டு நாள் ஆச்சு, இங்கே தான் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் பேசுகிறாங்க. இந்த சூழ்நிலை வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, வந்தது இன்றைக்கி தான் வந்திருக்காங்க, ஆனால் ரெண்டு நாளுங்கிறாங்க, வந்தது இன்றைக்கி தான் வந்தாங்க, சரியா, இதுதான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி கிறிஷோட பாட்டியை காமிக்கிறாங்க. இது உங்கள் பொண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஷோட பாட்டிக்கு ஒரு பதிலும் பேச முடியல. முத்து மீனானுக்கிறாங்க. அண்ணா குடும்பம் மலை குடும்பம் டோட்டல் குடும்பம் எனக்கு. உடனே கிரு ரோஹிணியோட அம்மா என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து கும்பிடுது. என்னது மாப்பிள்ளையா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவும் ஒரு மாதிரி நிற்கும்போது, சம்மந்தி நீங்களும் மன்னிச்சிருங்க, என் பொண்ணு கல்யாணியை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்னது உங்கள் பொண்ணு கல்யாணியா, அப்போ இது ரோஹிணி உங்கள் மகா இல்லையா அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே ஒன்று தான் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. என்னது ரெண்டுமே ஒன்றா, உங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி எனக்கு ஒரு பொண்ணு தான், அது இந்த பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி என்ன அவங்க சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஆண்டி உங்களுக்கு நான் புரிகிற மாதிரியே சொல்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, இதுதான் எங்கள் அம்மா அப்படிங்கிறாங்க. சி தூரப்போ, இனிமே நீ என் வீட்டு பக்கத்துலேயே வந்துடாத, டேய் முத்து வண்டி எடுறா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் முத்து எல்லாம் வண்டி எடுத்து நேராக வீட்டை பார்த்தாங்க. அவங்கள வீட்டை பார்த்து வந்துடுறாங்க. இங்கே வீட்டு ஓனர் சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், பொய் சொல்லக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே வீடு தந்தேன், நீ இப்போவுமே ஆயிரம் பொய் சொல்லியிருக்க, நீ கல்யாணமே பொய் சொல்லி முடிச்சிருப்ப போல, ஆ அவங்க பேசுறது வச்சு தெரியுது, ஆ கல்யாணம் முடியலை வைக்கல, நீ பெரிய பணக்காரின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை முடிச்சிருக்க, இங்கே நீ கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளைய பெற்றிருக்க, கேட்டால் புருஷன் எங்கே இருக்காங்கன்னா துபாயில் இருக்காங்க, இங்கே லோக்கலில் இருக்க புருஷன் வராரு, உன்னை பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, வீட்டை காலி பண்ணுமா, சரி வராது, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸும் அக்கௌண்ட்டில் போட்டு விடுதேன், முதல்ல வீட்டை காலி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருப்பீங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. தயவுசெய்து இப்போ நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு ஒரு வாரம் டைம் தாங்க, நாங்கள் வேறு வீடு பார்த்து போயிடுறோம் அப்படிங்கிறாங்க ரோகிணி. இங்கே பாரும்மா, இப்போ ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்க நான் பயந்துக்கிட்டு இருக்க முடியாது, ஏன்னா சரி வராது, நீங்கள் கிளம்புங்கம்மா, இன்றைக்கி மாலையில் என் பேத்திக்கு பிறந்த நாள், நீங்கள் இது பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. ஐயா நல்லா இருப்பீங்க, அவள் புருஷன்னு ஒரு பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் முடிச்சிருக்கா, எப்படியாவது பேசி நான் சேர்த்து வைக்க பார்க்கியா, தயவுசெய்து எனக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ரோகிணி அம்மா கையெடுத்து கும்பிட்றாங்க. ஏம்மா உங்கள் வயசுக்கு நீங்கள் என்ன கையெடுத்து கும்பிட்றீங்க, நீங்கள் எனக்கு வயசுக்கு மூத்திருப்பீங்க, உங்களை மதித்து நான் வந்து ஒரு வாரம் நீங்கள் காலி கழித்து நீங்கள் காலி பண்ண நான் சம்மதிக்கிறேன். ஆனால் அண்ணாமலைன்னா எனக்கு வேண்டிய ஆள், நானும் அவர் ஒன்றா வேலை பார்த்தாள், அவர் குடும்பத்தில் நீங்கள் ஒரு துரோகத்தை பண்ணிவிட்டு என் வீட்டில் இருக்கிறது நல்லா இருக்காது, நீங்கள் சீக்கிரம் கிளம்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாங்க. இங்கே மீனா பூ அலங்காரம் பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. இங்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மீனாவை இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா ரோகிணி இவ்வளோ தனம் பண்ணியிருக்காள, இதை சொன்னால் இவர் வந்து இதை ஒரு பொருட்டாக இப்போ எடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி விஜயா அப்படி முடிச்சுட்டே இருக்காங்க. இந்த ரோகிணி வந்து இப்படி பண்ணோன்னு நினச்சி கூட பார்க்கல ம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தூக்கி தூர போடுறாங்க. அவன் தான் ஒரு லட்ச ரூபாய் வாங்கி தந்துட்டானே, இவளை நம்பி நான் வந்து எல்லாம் பேசிட்டேன், தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டேனே அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ரோகிணி அங்கேருந்து விஜயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. விஜயா என்னடி வேணும் உனக்கு அப்படிங்கிறாங்க. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற. அத்தைன்னா தயவுசெய்து கூப்பிட்றாத, நீ ஒரு தர டிக்கெட்டாக இருந்துட்டு நீ வந்து பெரிய கோடீஸ்வரி, எனக்கு மலேசியா, எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்னு பொய் சொல்லிட்டு அலைஞ்சிருக்கேன்னு அந்த வயசான ஆள் வந்து வீட்டுக்கு வரல அப்படின்னா இன்னும் நீ ஏமாத்தி தான் இருந்திருப்ப. இந்த வீடியோவே அவன் திருடின மாதிரி செட் பண்ணதே நீ தான் கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒன்றை நீ காத்துக்கிட்டதுக்கு தான் நீ இந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்க, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கிற. ஆண்டி அது உண்மையான வீடியோ அப்படின்னு. சி ஆய நுப்பாட்டு, நான் ஒன்று நம்பி நினலாமோ நினச்சேன், நீ பெரிய கோடீஸ்வரி, என் பையனும் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ம் உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஆண்டி, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு புருஷன் இறந்துட்டு, இதை சொன்னால் நீங்கள் எப்படி ஆண்டி உங்கள் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பீங்க, அதனால தான் இந்த மாதிரிலாம் போய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உனக்கே தெரியுதுல்ல என் பையனுக்கு வந்து நான் உன்னை கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேன்ட்டு, இதில் வந்து நீ போய் சொல்லி இங்கே வந்திருக்க, நான் எப்படி என் பையனை ஏற்றுக்கிட்டு வாழ சொல்லுவேன், அது ஒரு காலமும் நடக்காது. மனோஜ் சொல்லிட்டான், இனிமேல் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் சட்டப்படி இவளை வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் வேறு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அம்மா, நீ வந்து நல்ல ஒரு வசதியான பொண்ணை பாருன்னு சொல்லிட்டான், நான் என் ஃப்ரெண்டு மேலே பேச போகிறேன், நீ ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு கடிக்கிறாங்க. ஏய் நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறேன். என்ன அப்படிங்கிறாங்க. என் பையன் பெரிய ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கான், அவன் பெரிய ஆளாயிருவான் அப்படி அப்படிங்கிறாங்க. சரி அவனுக்கு பொண்ணு வேணும் அப்படிங்கிறாங்க. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படிங்கிறாங்க. கல்யாணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. டைவர்ஸ் ஆயிடுச்சா, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு பொய் சொல்லி கல்யாணம் முடிச்சிருக்கா, அதனால டைவர்ஸ் பண்ணிட்டோம், டைவர்ஸ் ஆர்டரோட வந்தால் நீங்கள் பொண்ணை கொடுப்பீங்களா அப்படிங்கிறாங்க. ஆர்டர் வாங்கிட்டு வாங்க இது பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இந்த சொல்லிட்டே மனோஜ் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. உனக்கு அந்த ரோஹிணி வேணாண்டா, பேசாமல் நீ டைவர்ஸ் பண்ணு, நான் பெரிய பணக்காரி பார்த்து கட்டி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வராரு. என்னடா கல்யாணங்கிறது உங்களுக்கு விளையாட்டு கதையா, அம்மா டைவர்ஸ் பண்ணுவாங்களாம், இவங்க வேறு கல்யாணம் பண்ணுவாங்க, வெட்டக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒழுங்கு மரியாதை அந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்து ஒழுங்காக வாழப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்பா ரோகிணியை கூப்பிட்டு வந்து ஒழுங்காக வாழ சொல்லுங்கப்பா, அந்த பையன் வாழ்க்கை பாவம், கிறிஷ் இருக்கிறத மறைச்சி அந்த பிள்ளை ஏதோ இது பண்ணியிருக்கு, ஆ அவர் புருஷனை இழந்தவா வேறு என்னம்மா செய்ய முடியும், கூப்பிட்டு வந்து வாழ சொல்லுங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை ரொம்ப யோசிக்கிறாரு. டேய் மனோஜ், விட்டு கொடுத்து ஒரு நாளும் கெட்டு போக போகிறதில்ல, அந்த புள்ள கூட வாழு நல்ல மாதிரி அப்படிங்கிறாங்க. எப்பா நான் அம்மா சொல்ல தான் கேட்பேன், இனிமேல் அவ கூட நான் வாழவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ அம்மா சொல்ல கேட்டுட்டு நீ தனிமரமாக தான் இருக்க போகிற அப்படிங்கிறாங்க. பரவாயில்லப்பா அப்படிங்கிறாரு மனோஜ். இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.